அப்போ வந்து அந்த படத்துக்கு பேர் ஒரு நாள்.
ஓஹோ, சரி.
அந்த படத்தின் பெயர் ஒரு நாள். ஒரு நாள் நடந்த ஒரு கொலை. அந்த கொலையை வந்து யார் செஞ்சாங்க என்னன்றது இந்த மெயின் கேரக்டர் வந்து கொலையாக போகிறவன், செத்து போக போகிறவன் தான் மெயின் ரோலு.
ம்
அந்த ரோலுக்கு கல்கத்தா விஸ்வநாதனை போட்டு எடுத்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் அடி எடுத்ததை போட்டு பார்க்குறாங்க father.
Edited length.
Editor length.
ம்
எப்போவுமே எங்கள் த தந்தை வந்து எடுத்ததோ உடனே முழு படம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டார்.
ம்
ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜும் படம் பார்ப்பார். எடுத்த வரைக்கும் என்ன போட்டு காமிங்க, நீங்கள் சொன்னது வந்திருக்கா, நீங்கள் சொன்னது வரல, இதெல்லாம் டிஸ்கஷன் பண்ணுவார். அது மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பா ஆறாயிரம் அடி படத்தை பார்க்கும்போது அவர் சொன்ன விறுவிறுப்பு, அந்த ஒரு சஸ்பென்ஸ் அதில் இல்லை. அப்போ
எஸ் பாலச்சந்தர் வந்து முதல்ல ஓப்பனிங்ல எக்ஸ்பிளைன் பண்ண மேட்டர் அது இல்ல.
இல்லை.
ம்
அப்போ ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்ததில் இல்லை, நீங்கள் சொன்னதில் இருந்தது, ஆனால் நீங்கள் எடுத்த காட்சியில் அது இல்லை.
ம்
ஸோ அவர் வந்து அது வரல சார் எனக்கு, ஆனால் உங்கள் கதை ஓகே, நீங்கள் எடுத்தது வரல, அது என்ன பண்ணணுமா பாருங்கள் சார். அது வந்து அந்த நடிகரையை நான் திருப்பி நடிக்க வச்சு அவருக்கு ட்ரைனிங் கொடுத்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ்னால தான் அது சரியாக வரலை அப்படின்னு பாலச்சந்தர் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு.
கல்கத்தா விஸ்வநாதன் சொல்றாரு. ம்
அப்போ எங்கள் தகப்பனார் சொன்னார், இல்லையா நீங்கள் என்ன தான் பண்ணாலும் திருப்பியும் அவரை நடிக்க வச்சாலும் இந்த நீங்கள் சொன்ன எஃபெக்ட் வராது.
ம்
பராசக்தி படம் அதுக்கு முன்னாடி நடந்த படங்கள் இல்லையா, அது எங்கள் ஸ்டூ எங்கள் ஸ்டூடியோவில் தயாரிக்கப்பட்ட படம்.
ம் ஆமா ஆமா அது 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நீங்களும் அதுல உண்டு.
பெருமாள் முதலியார் கதையை வாங்கிட்டு வந்துட்டு இந்த கதையை வந்து எனக்கு எடுத்து கொடுங்க. அவருக்கு வந்து ப படம் எடுக்க அனுபவம் கிடையாது, கதை நல்ல கதைன்னு வாங்கிட்டு வந்துட்டார்.
கிடையாது.
அப்புறம் ஃபாதர் சொன்னார், அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது, அது டீட்டெயில் நான் இப்போ இதில் சொல்ல விரும்பலை.
ஆமா,
அந்த படத்தில் நடித்த கதாநாயகன் சிவாஜி கணேசன், அந்த நடிகனை போட்டு நீங்கள் எடுங்க ஒரு நாளில் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணார்.
இந்த ஒரு நாள்ல ம்
தன்னை நண்பரை வந்து கேன்சல் பண்ணுறதா, அதெல்லாம் இல்லை, நீங்கள் இந்த படத்தையே எடுக்கணும், எனக்கு எடுத்து நீங்கள் கொடுக்குறதானே கதையை வாங்கிட்டார் ஃபாதர். அப்படின்னா இதுதான் இப்படி தான் பண்ணணும், நான் விரும்புகிறபடிக்கு நீங்கள் எடுத்தால் தான் நான் அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுவேன், இல்லாட்டினா அந்த படத்தை வேண்டாம் நான் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு உடனே ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு எடுத்தார். ஆனால் அவர் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணலை. தனக்கு விரோதமாக தன்னுடைய நண்பரை விட்டுட்டு வேற ஒரு நடிகரை போட்டு எடுக்கிறோமே அப்படின்னு ஒரு ஒரு வேண்டா விருப்பம் எடுக்கலை, தொழிலுக்கு சின்சியர்,
எடுக்கல எடுக்கல. தொழிலுக்கு சின்சியாரிட்டி, சின்சியாரிட்டி. நண்பனுக்கு எப்படி சின்சியாரிட்டியோ தொழிலுக்கு சின்சியாரிட்டி.
நல்ல சின்சியராக பண்ணி அந்த படத்தினுடைய ஃபோட்டோகிராஃபர் எஸ் மாருதி ராவ், அதுதான் முதல் படம் அவருக்கு, சூப்பராக பண்ணியிருந்தார்.
ம்
இந்த காம்பினேஷனில் அந்த படம் வந்து இந்த press review, high class review பிரமாதம் படம், அருமையான படம். இதில் இன்னொரு விசேஷம் என்னம்னா பாடலே கிடையாது.
பாடலே இல்லாத தமிழ் படம், நல் தமிழ் படம்.
இல்லாமல் தயாரிக்கப்பட்ட முதல் தமிழ் படம். அப்போதெல்லாம் பாட்டு தான், ஆறு பாட்டு இருக்கா எட்டு பாட்டு இருக்கான்னு கேட்பாங்க தமிழ் படத்துக்கு படம் பார்க்க வர ஜனங்க. பாட்டே இல்லாத ஒரு படம் எப்படி இருக்க போகுதுன்னு நினச்சி வந்தால் உக்காந்தா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் விறு விறு விறுவிறுன்னு போகும். யார் கொலகாரன், ஒவ்வொருத்தர் மேலேயா சந்தேகம் வந்து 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 அவன் இல்லை இன்னொருத்தர் மேலே சந்தேகம் வரும். இப்படியே போய் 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 யார் கொலகாரன் கடைசியில் கண்டுபிடிப்பாங்க. அவனுடைய மனைவியே கொண்டு கொன்னுவோம்
ஓ, அந்த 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 கேரக்டரை கொன்னது அவனுடைய மனைவி.
மனைவி. அந்த காரணம் சரியான காரணம்,
அந்த கொல்லப்பட்ட கேரக்டர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனா?
அதுதான் சிவாஜி கணேசன்.
ஐயா, நாங்க இந்த படத்தை பிற்காலத்துல நாங்க அந்த நாள்னு கேள்விப்பட்டிருக்கோம், நீங்க ஒரு நாள்னு சொன்னீங்க.
அதுதான். அதுவும் வந்து ரீடேக் பண்ண போகும்போது ஃபாதர் சொல்லிட்டார், ஒரு நாள் வச்சதே சரியாக வரலப்பா, நீ வந்து பேரை மாற்றணும் அப்படின்னு உடனே
ஓ, ஆ ம் ஆ
ரெண்டு மூணு பேரை சஜஸ்ட் பண்ணாங்க. அதில் கிளிக் ஆனது தான் அந்த நாள்.
அந்த நாள். அப்ப நடிகர் திலகத்தை உள்ள நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ண உடனேயே அதுக்கு பேர் அந்த நாள்னு மாறி போச்சு.
ஆ அந்த நாள் அந்த நாள் மாறிடுச்சு.
ஏன்னா நீங்க பாட்டே இல்லாத படம்னு சொன்ன உடனே நாங்க வரலாற்றுல அது அந்த நாள்னு தான் படிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி. அப்போ ஒரு நாள் தான் அந்த நாள்.
முதல்ல அந்த படத்தின் பேர் ஒரு நாள், நடிகர் வந்து கல்கட்டா விஸ்வநாதன்.
ம் விஸ்வநாதன்,
அதை மாற்றி அதை கேன்சல் பண்ணி திருப்பி முழுசுலும் எடுத்த படம். அந்த படத்துக்கு பேர் அந்த நாள். அது நடித்தவர் சிவாஜி கணேசன்.
சிவாஜி. இந்த படத்தோட ரிசல்ட் எப்படியா இருந்தது உங்களுக்கு?
இந்த படத்தினுடைய ரிசல்ட் ஆரம்பத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
சரி.
அதாவது பொதுமக்கள் சினிமா ரசிகர்கள்ன்றது ஒரு கேட்டகரி, அவங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், பாட்டு டான்ஸு இதெல்லாம் கலகலப்பாக இருக்கணும், காமெடி இருக்கணும்.
ம் ம்
இது மாதிரி இருந்தால் தான் சினிமா பொதுவான ரசிகர்கள் எல்லாரும் படம் பார்க்குறதுன்றது ஒரு கேட்டகரி.
ம் ஆ
ஹை கிளாஸ் மாத்திரம் பார்க்குறதுன்றது ஒரு கேட்டகரி.
ஒரு கேட்டகரி.
அந்த காலத்தில்
நீங்க இது வந்து இது வந்து அந்த ஹை கிளாஸ் ரேஞ்சுக்கு போயிருச்சு.
அந்த காலத்தில் ஆல்ஃபர்ட் ஹிச்காக்னு ஒரு பிரபல டைரக்டர் படம் எல்லாமே இந்த மாதிரி மர்டர் மிஸ்ட்ரி படம் தான்.
ஆ ம்
அந்த ஸ்டைலில் தான் இந்த படத்தை பாலச்சந்தர் எடுத்தார்.
எடுத்தாரு.
அவர் அப்போ அந்த காலத்தில் ரிவ்யூஸில் கூட எழுதியிருந்தாங்க, தமிழில் ஆல்ஃபர்ட் ஹிச்காக், எஸ் பாலச்சந்தர், அந்த அளவுக்கு ஆல்ஃபர்ட் ஹிச்காக்கை கம்பேர் பண்ணாங்க பாலச்சந்தர், எஸ் பாலச்சந்தரோட.
ம் ம் எஸ் பாலச்சந்தருக்கு.
ஸோ அந்த கேட்டகரி பீப்புள் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப அருமையான படம் இது, இது ஓடணும், இந்த மாதிரி படங்கள் தான் ஓடணும் அப்படின்னாங்க.
ம் ம்
ஆனால் அது அந்த நேரத்தில் ஓடலை.
ஓட
அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த படத்தினுடைய கமர்ஷியல் ரிவ்யூஸ் எல்லாம் வர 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 சில பேர் வந்து பார்க்க வராதவங்களாம் கூட வர ஆரம்பித்தாங்க.
ஓ, விமர்சனங்கள் இதெல்லாம் வந்து நல்லா வருது.
விமர்சனங்களை அந்த படத்தை தூக்கி நிறுத்திச்சு. ஆனாலும் அது ஹண்ட்ரட் டேஸ் படம் இல்லை, அது ஒரு ஓரளவுக்கு வெற்றி படம் தான்.
ம் ம்
இந்த ரிவ்யூஸ் எல்லாம் வந்தால் நல்ல பேர் வாங்கின படம்.
ஆனாலும் ஆனாலும் நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கு. நல்ல பேரு. ஏவிஎம் வந்து இப்படியும் ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு ஒரு பேர் வாங்கியிருக்கு.
ஆமாம் ஆமாம், சிறந்த படம், அவார்டு கிடைச்சது,
ஆ, சிறந்த படத்துக்கான அவார்டு.
அவார்டு கிடைத்தது. அந்த மாதிரியான ஒரு இதில் அந்த நாள் எடுத்தார்,
அதுல இன்னொன்னுயா, அந்த நாள் படத்துல நடிகர் திலகம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கெல்லாம் இணைஞ்ச பராசக்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு படம் வெளியாயிருச்சு. அதுக்கு பிறகும் சில படங்கள் நடிச்சிருப்பாரு.
நடித்தார்.
அவருடைய அந்த படங்கள் எல்லாருமே ஒரு சாயல்ல இருந்திருக்கும். இதுதான் வித்தியாசமா இருந்திருக்கும்.
வித்தியாசமாக இருந்தது
ஒருவேளை அந்த நடிகரை இப்படி இதுல எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு என்ன தெரியல.
இருந்தது.